ஆண்டவன் யாரையும் விட்டதில்ல வாழ்க்கையின் வட்டத்துல, ஆசைய நெஞ்சில வச்சு புட்டா சோதனை கொஞ்சமில்ல. என்னைய வச்சு நிறைய பேர் முன்னேறிட்டாங்க சார். உண்மையை சொல்ல போனால் நிறைய பேரோட பாடியிருக்கேன், என்னோடையும் பாடணும்னு சொல்லியிருக்காங்க, நான் பாடியிருக்கேன். ஆனால் என்னைய வச்சு தான் முன்னேறினாங்க ஒழிஞ்சு நான் முன்னேறின வழி கிடையாது. ஆவாரம் பூ பூத்து அரையேழு நாளாச்சி, அத்தை மக ஒன்ன பார்த்து அதுக்கும் மேலாச்சி. எங்களை பார்த்துக்கிறது என் தங்கச்சி ஒரு ஆள் மட்டும்தான். அவளுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாதுல்ல, இருக்கிற வரைக்கும் அவளுக்கு கஷ்டத்தை கொடுக்காம இருந்துட்டு முடிச்சுக்கணும், அவ்வளோதான்.
எங்கள் தாத்தாவுக்கும் கண் பார்வை இல்லை, எங்கள் தாத்தாவோட அப்பாவுக்கும் கண் பார்வை இல்லை, எங்கள் அப்பாவுக்கும் இல்லை, எனக்கும் இல்லை, என் பிள்ளைங்களுக்கும் இல்லை.
ம். ம். ஐயோ.
எத்தனையோ டைமெல்லாம் மருந்தெல்லாம் வாங்கிக்கிட்டெல்லாம் வீட்டுக்குள்ளே சாவணுங்கிற எண்ணத்துலலாம் இருந்தோம்.
ம்.
என்னைய படைச்சு இவங்களெல்லாம் பார்த்துக்க, நீ பார்த்துக்கணும்னு எனக்கு கடவுள் கொடுத்துருக்காரு. அதை நான் பார்த்துக்கணும்ண்ணா, அது மட்டும் போதும். எப்படி பார்ப்பேனோ என்ன பார்ப்பேனோ, ஆனால் இவங்கள பார்த்துக்கணும், அது மட்டும் போதும். ஒரு ஆம்பளை பிள்ளையா பிறந்திருந்தேன்னா இன்னமும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன். ஏதோ எந்த வேலையோ எந்த வேலைக்காச்சும் போய் பார்த்துருந்துருப்பேன். என்னை பொம்பளை பிள்ளையா கொண்டாந்து படைச்சி ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டாரு நான் கடவுள். அதுக்காக அழுவேன் தினைக்கும் உட்காந்துக்கிட்டு. என்ன பண்ணுறது, என் கஷ்டத்தை ஒரு நாள் மாற்றுவான் கடவுளுங்கிற நம்பிக்கை இருக்குண்ணா. அந்த ஒரு நம்பிக்கையில தான் இருந்துகிட்டு இருக்கேன்.
இப்போ நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம வந்து தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு தாலுக்கால புதுவிடுதி அப்படிங்கிற ஒரு கிராமத்துல தான் இருக்கோம். இந்த கிராமத்துல வந்து பார்த்தீங்கன்னா சந்தியாவை நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சிருக்கும். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அஹ், இவங்க பல சோசியல் மீடியாவில் வந்து அறிமுகமானாங்க. அஹ், சந்தியா வந்து ஒரு திறமையான ஒரு பாடகி. இப்போ சந்தியாவோட குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு கஷ்டப்படுற, அதாவது அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே சிரமப்படுற ஒரு சூழல்ல தான் இருக்குது. இங்கே இந்த குடும்பத்தில் வந்து மொத்தம் மூணு மாற்றுத்திறனாளிகள். இதை வந்து முழுக்க முழுக்க கடைசி பொண்ணு சௌமியா தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் பணிவிடைகளையும் அவங்க தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட சௌமியாட்ட பேசும்போது நமக்கே ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்பவே அதிர்ச்சியாகவும் இருக்குது. ஏன்னா இவ்வளவு ஒரு கஷ்டமான சூழ்நிலையும் அந்த எல்லாத்தையும் வந்து தாங்கிக்கிட்டு இன்னைக்கு வந்து தாய்க்கு தாயாகவும் அக்காவுக்கும் தாயாகவும் அண்ணனுக்கும் வந்து சொல்லப்போனால் அப்பாவாக மாறி இன்னைக்கு வந்து எல்லா பணிவிடைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் எங்களுக்கு வேற எதுவும் வேண்டாம், எங்கள் அக்காவுக்கு வந்து ஒரு பாடுறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும். அடுத்து வந்து ஆஹ் எங்கள் வாழ்வாதாரத்துக்கு ஏதோ ஒரு உதவி செஞ்சு கொடுத்தா போதும், நாங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேறிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா, இப்போ உங்களுக்கு பிறவியிலேயே கண் பார்வை குறைபாடாமா, இல்லை என்னம்மா நடந்துச்சு உங்களுக்கு?
எங்கள் தாத்தாவுக்கும் கண் பார்வை இல்லை, எங்கள் தாத்தாவோட அப்பாவுக்கும் கண் பார்வை இல்லை, எங்கள் அப்பாவுக்கும் இல்லை, எனக்கும் இல்லை, என் பிள்ளைங்களுக்கும் இல்லை.
ஆ. ஆ. ஐயோ. ஆ. கிட்டத்தட்ட ஒரு தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்துட்டு இருக்கு.
எனக்கு பார்வை இல்லைங்க. என் பையனுக்கு மு இருபத்தி ஒரு வயசாகுது. மூளை வளர்ச்சி, கண் பார்வை இல்லை. வயசான என் மாமியார் இருக்காங்க. என் வீட்டுக்காரர் வந்து இப்போ சிஹெச் போயிருக்காங்க. இன்றைக்கி அவங்களுக்கு செக்கப்பு போயிட்டு வந்தாக்க என்ன சேர் எடுத்து போட்டுட்டு உட்காந்துருப்பாங்க. அவ்வளோதான் அவர்னால முடிகிறது. என் பாப்பா தான் அங்கங்கே யாராவட்டாவது சொன்னுச்சுன்னா ஒரு கிலோ ரெண்டு கிலோ அப்படி அரிசியெல்லாம் கொண்டாந்து கொடுப்பாங்க. இல்லை எங்கேயாவது போய் இது மாதிரி யாராவது தெரிஞ்சவங்கள்ட்ட நான் இது மாதிரி ரொம்ப சிரமமாக இருக்குண்ணா அப்படின்னு சொன்னால் ஒரு நூறு இரநூறு கொடுப்பாங்க. அது வாங்கியாந்து என் பாப்பா தான் திறமையாக இன்றைக்கி எங்களை பார்த்துக்கிட்டு இருக்கு. இன்னை வரையும் ஒரு உழ வச்சாலும் எங்களுக்கு சாப்பாடு போட்டுரும் எப்படியோ கஷ்டப்பட்டு. மற்ற துணி துவைக்கிறது எல்லாமே, குளிப்பாட்டுறதுல எல்லாமே என் சின்ன பாப்பா தான் செய்யுது. அதனால அதோட படிப்பும் பாதிக்கப்படுது. பள்ளிக்கூடம் ஸ்கூல் ஒழுங்காக போக முடியலை. ரெண்டாவது எங்களெல்லாம் நினச்சி நொந்து போகுது.
அழுவாதீங்க, அழுகாதீங்கம்மா.
கல்யாணம் வேண்டான்னு சொன்னேன் எங்கள் அப்பா அம்மாட்ட.
ம்.
இப்படி இருக்கும்னே கல்யாணம் வேண்டான்னு.
வேண்டான்னு சொன்னேன்.
அதான் அதுதான். ம்.
என் மாமியாரும் என் வீட்டுக்காரரும் நாங்கள் பார்த்துக்கிறோம்னு வந்து என்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்தாங்க.
ம்.
ஆனால் இன்னைய தேதி அன்னைய தேதி வரையும் நல்லா தான் வச்சுருந்தாரு.
ம்.
இன்னைக்கு தான் எங்களை பார்த்து கஷ்டப்படுறாரு, அழுகுறாரு, எதுவுமே செய்ய முடியலன்னு.
ம்.
நான் ஏன் உயிரோட இருக்கணும்னு கேட்குறாரு.
ம். ம்.
எத்தனையோ டைமெல்லாம் மருந்தெல்லாம் வாங்கிக்கிட்டெல்லாம் வீட்டுக்குள்ளே சாவணுங்கிற எண்ணத்துலலாம் இருந்தோம்.
ம்.
வாழ்க்கையில் வாழ்ந்தா ஒழுங்காக வாழணும் சார், இல்லைன்னா வாழக்கூடாது.
ம்.
என் பாப்பாவுக்கு பாட்டுன்னா ரொம்ப ஆர்வம்.
ம்.
நான் எல்லா இடத்துலையும் பாடியிருக்கேன்.
ம்.
ஸ்கூலில் பாடியிருக்கேன், எங்கேயும் பாடி ப்ரைஸ் எல்லாம் எடுத்திருக்கேன்.
ம்.
அப்போ நான் அப்போ அந்த பாப்பாவுக்கு வந்து அந்த ஆர்வம் வந்துட்டு எனக்கும் பாட்டு சொல்லி கொடுன்னு கேட்டுச்சு.
ம். ம்.
சொல்லி கொடுத்தேன், நல்லா பாடினுச்சு. எல்லா கோயில் கோயிலெல்லாம் விளையாட்டு போட்டியிலெல்லாம் கண்ணு பொங்கலுக்கெல்லாம் கொண்டுட்டு போய் விடுவேன்.
ம். ம்.
ப்ரைஸ் எல்லாம் வாங்கிட்டு வரும்.
ம்.
அதிலேயே பாடி பாடி என் பாப்பாவுக்கு பாட்டு சொல்லி கொடுத்துட்டேன்.
ம்.
ஆனால் இன்றைக்கி குரல் வளமும் நல்லா வந்துட்டு திருவையாறில் சேர்த்தேன். ஆனால் என்னால் பணம் கட்ட முடியலை.
ம். ம்.
அப்படியே வீட்டில் இருக்குது ரெண்டு வருஷமாக, இன்னும் காலேஜ் போகல. ஆனால் வந்து என் பாப்பாவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு நான் நானும் நீசவன்லேயும் கேட்டுட்டேன், பே நோட்டீஸ்லேயும் கேட்டுட்டேன், இப்போ உங்கள் சேனல்லையும் கேட்டிருக்கேன். யாருமே எந்த உதவியுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. அது கொடுத்தாலே போதும் எங்களுக்கு. நாங்கள் கோடி கோடியாக வாழணும், காரில் போகணும், ஏசியில் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் எங்கள்கிட்ட கிடையாது. எங்களுக்கு அன்றாட முடியாததுனால தான் நாங்கள் கேட்குறோம். முடிஞ்சால் நாங்கள் கேட்க மாட்டோம். அன்றாட இந்த கடவுள் ஒரு சா வயிறு படைச்சார்ல, அதுக்கு ஒரு உணவுக்கு அன்றாட ஏதோ ஒரு தொழில், அவ்வளோதான். அதிகபட்சமெல்லாம் நாங்கள் எதையும் ஆசைப்படல. நாங்கள் ஆசைப்படவும் எங்களுக்கு தகுதி இல்லை.
மாதிரியான வாழ்க்கையில சாதனை அடுத்து பண்ணணும் அப்படிங்கிற ஒரு என்ன லட்சியம் உங்களுக்கு இருக்குமா?
பெருசா ஒரு லட்சியம் கிடையாது.
ம்.
நான் ஏன் எப்படி சொல்றதுன்னா, சின்ன வயசுல வந்து கண்ணு தெரியலைங்கிற ஒரு இது இருக்குதான், இன்ன வரைக்கும் உள்ள இருக்கு, மனசுக்குள்ள இருக்கு. ஆனா இருந்தாலும் அது மாற போறது கிடையாதுல்ல. அது அப்படியே தான் தொடருங்கிற ஒரு ந இதுதான். என்ன ஆப்ரேஷன் சில பேர் சொல்லுவாங்க, ஆப்ரேஷன் பண்ணி மாத்தலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா எனக்கு அதுல வந்து கொஞ்சம் கூட நம்பிக்கை கிடையாது. அப்போ எங்க தாத்தா இருந்தப்போ சின்ன வயசுல ஆப்ரேஷன் பண்ணி வந்து ஒ- சும்மா பூ விழுந்ததை வந்து நீக்கி விட்டாங்க, அவ்வளோதான். மற்றபடி என்னன்னா என் எனக்குன்னு ஒரு தனிப்பட்ட விஷயம் தான் ஆசையெல்லாம் கிடையாது. பாடணும், நம்மளோட நம்மளுக்கு இவ்வளோ திறமை இருக்கு, அதை வந்து மற்றவங்க பார்த்து பாராட்டணும், இதுதான் என்னோட ல- லட்சியமே, வேற ஒன்றும் இல்லை சார். ஃபஸ்ட்டு நார்மல் ஸ்கூலில் சேர்த்து விட்டாங்க அப்பா கொண்டு போயிட்டு. எங்கள் அம்மாச்சி ஊரில் தான் நான் சின்ன வயசுலேருந்து இருந்தேன். அப்போ வந்து சேர்த்து விட்டாங்க. எல்லா பிள்ளைங்களும் நார்மலாக இருக்கும்போது நம்ம மட்டும் இந்த குறையோட இருக்குமா? அப்போ நான் அதை வந்து ஃபீல் பண்ணது கிடையாது. டீச்சர்ஸ் சொல்லுவாங்க, ஃபிஃப்த்து படிக்கும்போது டீச்சர்ஸ் சொன்னாங்க, உனக்கு இந்த ஸ்கூலில் வந்து எல்லா பிள்ளைங்கள மாதிரியும் படிக்க முடியாது, உனக்கு ஏற்ற மாதிரி நிறையா ஸ்கூல் இருக்குது, அதில் சேர்ந்துக்கோ அப்படின்னு சொல்லி அப்பா கிட்ட சொன்னாங்க.
ஏன்
நானும் வீட்டில் வந்து சொல்லியிருக்கேன், அம்மா அது மாதிரி சொல்கிறாங்கப்பா அப்படின்னு
தண்ணி தொலை.
வந்து போறதுக்கு சொல்லு, போக சொல்லுடி,
சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு புதுக்கோட்டையில் முன்னாடி ஒரு ஸ்கூல் இருந்துச்சு, அதில் சேர்த்து விட்டாங்க.
ஏன்
ஒரு வருஷம் ஃபிஃப்த்து மட்டும் படித்து முடிச்சுட்டு தஞ்சாவூர் ஸ்கூலில் வந்து படித்தேன்.
போனா போக சொல்லுடி.
எதுக்கு அது இல்லை
மேம்பாலத்தில் இருக்க ஸ்கூலில் படித்தேன். ப்ளஸ் டூ வரைக்கும் படித்து இப்போ முடிச்சுட்டேன். ஆனால் காலேஜ் வந்து அட்மிஷன்லாம் போட்டோம், ஆனால் ஃபீஸ் கட்டுற முடியலை.
சும்மாவே மாத்திரை இல்லை, இதில் அள்ளு குடிக்கணும்.
அதனால இப்போ வீட்டிலேயே இருக்கிற மாதிரி படிக்கணும்னு தோணுது, ஆனால் ஃபீஸ் கட்ட வழி இல்லை. அதான் சார் கஷ்டமாக இருக்குது. மற்றபடி நம்மளுக்கும் படிக்கணும், எல்லார் மாதிரியும் படித்து பெரிய ஆள் ஆகணும். அண்ட் மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதனால பிஇ மியூசிக் கோர்ஸ் எடுத்தேன்.
தண்ணி கொண்டு வா.
படிக்கிறதுக்கு நம்மள்கிட்ட அந்த அளவுக்கு பொருளாதாரம் இல்லைல்ல, அதனால அப்படியே வீட்டில் இருக்கேன்.
சும்மா சேர்த்துக்கிறியோ?
எல்லாரும் கேட்பாங்க, என்ன ப்ளஸ் டூ முடிச்சிட்ட இன்னும் காலேஜ் போகாமல் வீட்டிலே இருக்க அப்படின்னு கேட்பாங்க. நம்ம சொல்ல முடியலை. நம்மளோட கஷ்டம் நம்மளோடயே போகட்டும், அடுத்தவங்கள்ட்ட ஏன் சொல்லி கஷ்டப்படுத்துகிறோன்னு தான் நான் என் மனசுக்குள்ளேயே போட்டு எல்லாத்துட்டையும் மறைச்சி வச்சிருக்கேன், அவ்வளோதான். வீட்டில் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், எனக்குன்னு இவ்வளோ கஷ்டம் இருக்குது, இவ்வளோ செய்யணும் அப்படிலாம் எதுவுமே கேட்க மாட்டேன். எனக்குன்னு இன்ன வரைக்கும் எதுவுமே நான் கேட்டது கிடையாது. ஏன்னா எங்களை பார்த்துக்கிறது என் தங்கச்சி ஒரு ஆள் மட்டும்தான். அவளுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாதுல்ல, இருக்கிற வரைக்கும் அவளுக்கு கஷ்டத்தை கொடுக்காம இருந்துட்டு முடிச்சுக்கணும், அவ்வளோதான்.
உங்களுக்கு பாட்டு ஆர்வம் எப்படி வந்துச்சு? எப்படி பாட கத்துக்கிட்டீங்க?
நான் எங்கள் அம்மா நல்லா பாடுவாங்க, சின்ன வயசுலேருந்து நல்லா பாடுவாங்க. நானும் சின்ன வயசுலேருந்து அவங்க பாடும்போது பக்கத்தில் படுத்துட்டு கேட்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இது மாதிரி பாடிட்டு இருக்கும்போது எனக்கு அந்த மாதிரி சரி நம்மளும் பாடுவோம்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு பாட்டு ஓடுனுச்சுன்னா அதோட சேர்ந்து சேர்ந்து பாடுவேன். அம்மாவும் சொல்லி சொல்லி கொடுப்பாங்க. அதை வச்சு இந்த சின்ன கோயில் இந்த இது மாதிரி பொங்கலுக்கு விளையாட்டு போட்டி வைப்பாங்கல்ல, அப்போ வந்து பாடி ஃபஸ்ட்டு ப்ரைஸ் இது மாதிரி எடுத்திருக்கேன். அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அம்மா முயற்சி பண்ணி ஒரு சேனல் ஒன்று தனியாக உருவாக்கி அங்கே டைரக்டர் அவங்கெல்லாம் சேர்ந்து உருவாக்கி ரெக்கார்டிங் பண்ணி அப்படியே சாங் பண்ணது தான்.
ம்.
அவ்வளோதான். மற்றபடி அது பாடியும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா ஒரு இது இல்லை, ஒரு வாய்ப்பு கிடைக்கல.
அந்த சேனல் அந்த சேனல் என்ன ஆச்சு?
அதனால எனக்கே வெறுத்துட்டு என்னடா இது, நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நம்ம குரலை இவ்வளோ செலவு பண்ணுறோம், ஆனால் ஒன்றும் வரமாட்டேங்குதேங்கிற ஒரு ஃபீல் தான். நான் இப்போல்லாம் என்ன தோணுதுன்னா, ஏன்டா அதுக்குள்ளெல்லாம் போனோம் அப்படின்னு தோணுது. அந்த மாதிரி ஒரு தாட் வந்துட்டேன் நான்.
இது இது பண்ணுனா நாங்க முன்னேறிடுவோம், இல்லை இது பண்ணுனா எனக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னா எது எந்த விஷயத்த பண்ணணும் உங்க வாழ்க்கையில?
என்னோட வாழ்க்கையில் வந்து எப்படின்னா, இப்போ ஏதாச்சும் நாங்கள் பொ நாங்கள் பொழைக்கிறதுக்கு ஒரு வழி தேடணும். வந்து எப்படி சொல்கிறது, ஒரு கடை அப்படி ஏதோ ஒரு வழி. என் தங்கச்சி வேலை பார்த்தாலோ இல்லையா, எங்கள் அப்பாவானால முடியாது. எங்கள் அப்பா வந்து இருக்கிறப்ப நல்லா எல்லாரையும் பார்த்துக்கிட்டாங்க, கஷ்டம் இல்லாமல் இருந்தோம். ஆனால் கடைசியில் இப்படி ஆகும்னு எங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அப்படி ஆனோன்னா நான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன். ரொம்ப மனசு உடஞ்சிருச்சு எனக்கெல்லாம். ஆஹா, இனிமேல் நம்மளுக்கு எல்லாமே இதானா அப்படின்னு நினச்சேன். நான் நினச்ச மாதிரியே நடந்துருச்சு. எங்களுக்கு பெருசாக ஒன்றும் வேணாம். ஒ எப்படி சொல்கிறது, அன்னன்னைக்கு சாப்பாட்டுக்கு வழி வேணும். இந்த மாதிரி யார்கிட்டையும் கேட்காம அடுத்தவங்கள கஷ்டப்படுத்தாமல் இருக்கணும். அதுக்கு மட்டும் ஒரு சின்ன தொழில் இருந்தால் அதை வச்சு நாங்கள் பார்த்துப்போம் சார்.
இப்ப அந்த சேனல் என்ன நிலையில இருக்கு?
ஆமாம். அது வந்து இப்போது வியூவர்ஸ்லாம் நல்லா போகுது, சப்ஸ்கிரைபர்லாம் நல்லா நாற்பத்தி ஓராயிரம் அப்படி போகுது. ஆனால் அதை அதில் ஒன்றும் ஒரு வருமானம் ஒன்றும் வரல. அது இவ்வளவு ஏறுது, ஆனால் அதுக்குள்ளே பெனிஃபிட் ஒன்றும் கிடையாது. ஒரு சம்பளம் எடுக்க முடில. அது எல்லாம் சொல்கிறாங்க யூடியூப்பில் வந்து நீ இது மாதிரி நிறையா வீடியோஸ் போட்டியன்னா பணம் ஏறும்.
அந்த சேனலே இப்போ யார் திருடி இருக்கான்னு தெரில.
அது யாரை எடுத்து வச்சுருக்காங்கன்னே தெரில. மெயில் ஐடி கூட தொலைஞ்சிருச்சு. இல்லை சார், எப்படி சொல்கிறது, நான் பாடின சில பேருக்கு வந்து என்னைய வச்சு நிறையா பேர் முன்னேறிட்டாங்க சார். உண்மையை சொல்ல போனால் நிறைய பேரோட பாடியிருக்கேன், என்னோடையும் பாடணும்னு சொல்லியிருக்காங்க, நான் பாடியிருக்கேன். ஆனால் என்னைய வச்சு தான் முன்னேறினாங்க ஒழிஞ்சு நான் முன்னேறின வழி கிடையாது.
டுவெல்த்து படிச்சிருக்கேண்ணா. இப்போ தான் எக்ஸாம் எழுதியிருக்கேன்.
ம்.
அது மே அஞ்சு இப்போ தான் ரிசல்ட் வரும்ண்ணா.
ம்.
எனக்கு இப்போ வந்து படிக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. படிக்கணும், நம்மளும் நான் ஒரு இதில் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எண்ணம்லாம் இருக்குது. ஆனால் இவங்க நான் படிக்க போயிட்டேன்னு இவங்கள பார்க்க முடியாது, ஆள் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை எனக்கு. நான் இதா அதான்னு யோசிக்கும்போது எனக்கு படிப்பு பெரிய விஷயமா தெரிலண்ணா. இவங்க தான் எனக்கு நிற்கிறாங்க. ஏன்னா நம்ம படித்தாலும் நம்ம வந்து இங்கே தான் இருக்க போகிறோம், படிக்காட்டி நம்ம இப்படி தான் இருக்க போகிறோம். எனக்கு படிக்கிறதுக்கு சூழ்நிலை அப்படி அமையலைண்ணா. எனக்கு எப்படின்னா என் குடும்பத்தில் யாருமே வந்து ஒரு நான் இப்போ வந்து படிக்க போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு நான் வர்ற வரையும் ஏதாச்சும் அவங்க பார்த்துக்கணும், அவங்க தேவைகளை அவங்க பார்த்துக்கிட்டா தான் நான் போயிட்டு வந்து பார்த்துக்கலாம்.
ஆனா அவங்க தேவைகளை அவங்களால பார்க்க முடியாது.
அவங்களால பார்த்துக்க முடியாதுங்கிறதுனால தான் என் நான் வந்து படிப்பு வேணான்னு இப்போ சொல்கிறேன். அந்த ஒரு இதனால தான்
எப்பல இருந்து நீங்க அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? என்ன மாதிரியான இதெல்லாம் தேவைப்படும் உங்களுக்கு?
நான் இன்னைக்கு ஒரு நாள் அஞ்சு வருஷமாக நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் இவங்கள.
எப்படி சொல்கிறது, நான் நான் தான் பார்த்துட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி அப்பா தான் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நான் பார்த்துக்கிட்டது கிடையாது. ஆத்தா அப்பா கொஞ்சம் இதாக இருந்தாங்க. இப்போ ரொம்ப முடியாமல் போயிட்டு அப்போ அவங்க கொஞ்சம் கொஞ்சம் சமைக்கிறது பண்ணுறது எல்லாமே அவங்க பண்ணுவாங்க. நான் கூட சும்மா போயிட்டு நிற்பேன், அவ்வளோதான். இப்போ எல்லாமே நான் பார்க்குற நிலமை வந்துருச்சு. அவங்கெல்லாம் முடியாமல் போயிடணும்னால நான் பார்க்குற நிலமை வந்துருச்சு. என்னால் பார்க்க முடியலை. நான் எப்படி சொல்கிறது, என்னால் படிக்கணும், நம்மளும் நாலு எழுத்து படித்து நம்மளும் பெரிய ஆளாகணும் அப்படின்னா நான் ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போயிடணும், போய் இவங்களெல்லாம் பார்த்துக்கணும்னு ஆசை, படிக்கணும்னு ஆசை. ஆனால் என்ன, இவங்களெல்லாம் இவங்கள இப்படியெல்லாம் பார்க்கும்பொழுது எனக்கு அது தோணலைண்ணா. இன்னமும் நான் தான் சொல்கிறேன், படிப்புங்கிறத நான் ஏன் வேணான்னு சொல்கிறேன்னா, இவங்கள பார்த்துக்க ஆள் இல்லை நான் படிக்க போயிட்டேன்னா, அதனால தானே நான் படிப்பு வேணான்னு சொல்கிறேன். இப்போ எனக்கு வந்து என் குடும்பத்துக்கு ஏதாச்சும் ஒரு வாழ்வாதாரம் வேணும்னா, ஒன்று என் அக்கா பாட் என் அக்காவுக்கு வாய்ப்பு கிடைக்கணும், என் அக்கா பாடணும், இல்லை என் குடும்பத்துக்கு வாழ்வாதாரம் வேணும். ஏன்னா இப்போ சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணா. எப்படி சொல்கிறது, அன்னன்னைக்கு நான் எப்படி அம்மா சொன்னுச்சு, அம்மா சொன்னாலுமே என்னால் வந்து எப்படி சொல்கிறது, நான் என்ன பண்ண என் என்ன பண்ணாலும் வீட்டில் உல வைக்கணும், வச்சிருவேன், எப்படி சாப்பாடு கொடுத்துருவேன்.
சாப்பிடணும்.
ஆனால் என்னால் முடியலை. நான் இதுவரை பண்ணிட்டேன், எல்லாமே பண்ணிட்டேன். இதுக்கு மேலே என்னால் பண்ண முடியலைங்கிறதுனால தான் நான் அப்படி வெளிப்படையாக சொல்கிறேன். என்னால் பண்ணுற அளவுக்கு என்கிட்ட வந்து வயசு இல்லைண்ணா. என்ன என்னால் அவ்வளோ இதெல்லாம் சிந்திக்க முடியல. இப்படி கொண்டு போகணும், இதளவு போகணும், இது மாதிரி பண்ணணுங்கிறது மட்டும்தான் தெரியுது. ஆனால் அதுக்குள்ளே எப்படி போனால் நம்மளுக்கு அது கிடைக்குங்கிறது எனக்கு தெரில. நான் இன்னும் நான் சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு என் குடும்ப வாழ்வாதாரத்துக்கு மட்டும் ஏதாச்சும் ஒரு உதவி கிடைச்சிச்சுன்னா போகிறதுக்கு மட்டும் வழி கிடைச்சிட்டா போதும்.
சரி, இப்போ இவங்க மூணு பேருக்குமே இப்படி ஆயிடுச்சே அ அப்படிங்கிற மாதிரி ஏதாவது உங்களுக்குள்ள என்னடா நம்ம வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி?
நிறையா நிறையா இருக்குண்ணா, சொல்ல முடியாத அளவு இருக்குது. ஆனால் அதை எதுவும் நான் சொல்ல மாட்டேன். எப்படி சொல்கிறது, நான் இருக்கிற வரையும் இருக்க வரையும் உங்களை பார்த்துக்கணும் நான் நல்லா, அதான ஆசை, வேற எந்த ஆசையும் கிடையாது. எனக்கு என்னைய படைச்சி இவங்களெல்லாம் பார்த்துக்க, நீ பார்த்துக்கணும்னு எனக்கு கடவுள் கொடுத்துருக்காரு, அதை நான் பார்த்துக்கணும்ண்ணா, அது மட்டும் போதும். எப்படி பார்ப்பேனோ என்ன பார்ப்பேனோ, ஆனால் இவங்கள பார்த்துக்கணும், அது மட்டும் போதும். இவங்களெல்லாம் நல்லா வச்சுக்கணும். ஒரு அளவு வச்சுக்க முடியலனாலும் ஏதோ அவங்களுக்கு சாப்பாடு பண்ணிட்டு அவங்களுக்கு பண்ணி விட்டு இதே பெரிய வரம்ண்ணா. நான் எப்படி சொல்கிறது, நான் பிறந்தது ஒரு சந்தோஷம் தான் படுறேன். நான் அழுகலை, ஆத்திரப்படல, அது ஆத்திரத்துல வர்றதுதான் எனக்கு கண்ணீர். ரொம்ப சந்தோஷப்படுறேன் நான், எனக்கு கடவுள் இந்த வாய்ப்பை கொடுத்துருக்காரு அப்படின்னு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். என்ன ஒரு கஷ்டம்னா, எனக்கு இவ்வளோ க ரொம்ப சிரமத்தை கொடுக்குறாரு கடவுள். அதுதான் இவங்களை பார்த்துக்கிறதெல்லாம் சிரமம் இல்லை, சாப்பாட்டுக்கு இது பண்றதுக்கு எனக்கு வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு நான் பண்ண வேண்டிய விஷயம் எல்லாம் பண்ணிடுவேன். சாப்பாடுன்னு ஒரு விஷயம் இருக்குல்லண்ணா, அவங்களுக்கு சாப்பாடு பண்ணணும். அவங்களுக்கு ஏதாச்சும் முடியாம போயிட்டுனா ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு நூறுரூவா கையில ஒரு பத்து ரூபா இருந்தாலும் தானே வழி இருக்கும், நம்ம போயிட்டு பண்ணி கொண்டாந்து கொடுப்போம் அப்படின்னு. அது மாதிரி எதுவுமே இல்லைண்ணா என்கிட்ட. நான் எப்படி நான் பார்த்துக்க முடியும் சொல்லுங்க நீங்க. நான் ஒரு ஒரு இதுல இருக்கேன். ஒரு ஆம்பளை பிள்ளையா பிறந்திருந்தேன்னா இன்னமும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன். ஏதோ எந்த வேலையோ இந்த வேலைக்காச்சும் போய் பார்த்துருந்துருப்பேன். என்னை பொம்பளை பிள்ளையா கொண்டாந்து படைச்சி ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டாரு நான் கடவுள். அதுக்காக அழுவேன் தினைக்கும் உட்காந்துக்கிட்டு.
என்ன பண்றது? என் கஷ்டத்தை ஒரு நாள் மாத்துவான் கடவுளுங்கிற நம்பிக்கை இருக்குண்ணா. அந்த ஒரு நம்பிக்கையில தான் இருந்துகிட்டு இருக்கேன். எனக்கும் ஒரு நல்ல வழி கிடைக்காதாண்ணா சொல்லுங்க நீங்களே. அந்த ஒரு கஷ்டத்துல அந்த ஒரு நிம்மதியில தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். மற்றபடி எனக்கு இதெல்லாம் ஒரு கஷ்டமே இல்லைண்ணா. ரொம்ப சந்தோஷமா தான் செய்றேன். எனக்கு இப்படி ஒரு அண்ணனை கொடுத்துருக்க, இப்படி ஒரு அக்கா கொடுத்துருக்க அப்படின்னு நான் சொல்லி நான் என்னைக்கும் யார்கிட்டையும் வருத்தப்பட்டதில்லை, நான் அழுததில்லை. என்னன்னா இவங்களெல்லாம் கொடுத்துட்டேன், ஆனா பாத்துக்கிற அளவுக்கு எனக்கு அந்த திறமையை நீ கொடுக்கலேன்னா நான் கடவுள்கிட்ட அழுவேன் தினைக்கும் ஒவ்வொரு நாள் எந்திரிச்சிட்டு. வேற ஒண்ணும் இல்லைண்ணா, எனக்குன்னு தனியா எந்த ஆசையுமே கிடையாது. எந்த ஆசையும் இதுவரையும் எதிர்பார்த்து நான் எதிர்பார்க்கலண்ணா. எல்லா பிள்ளைங்க அப்படி போவாங்க இப்படி போவாங்க, குத்தம் சொல்லுவாங்க, குறை சொல்லி நிறைய காதுல வாங்கிருக்கேன். அதெல்லாம் நினைச்சு ஆசைப்பட்டது இல்லைண்ணா. ஒரு எப்படி சொல்றது, ஒரு இது எனக்குன்னு நான் எதுவுமே பண்ணிக்கிட்டது இல்லை இதுவரையும். நான் உண்மையை தான் சொல்றேன். ஆனா எல்லாமே இவங்களுக்காக தான் செய்யறேண்ணா. அது மட்டும் வாழ்வாதாரத்துக்கு மட்டும் வழி கிடைச்சுதுன்னா போதும்ண்ணா.
போதும்.
ஆவாரம் பூ பூத்து அரேழு நாளாச்சி, அத்தை மக ஒன்ன பார்த்து அதுக்கும் மேலாச்சி. எப்ப புள்ள நீ வருவ கோயிலுக்கு, உனக்காக வாங்கி வச்சேனே விளக்கு. எப்ப புள்ள நீ வருவ கோயிலுக்கு, உனக்காக வாங்கி வச்சேனே விளக்கு. ஆண்டவன் யாரையும் விட்டதில்ல வாழ்க்கையின் வட்டத்துல, ஆசைய நெஞ்சில வச்சு புட்டா சோதனை கொஞ்சமில்ல.